Welcome to RapidMinds Tamil channel. P G T R B எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் eligibility test, so அதற்கான மாடல் கொஷின்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது அனைவருக்குமே இது வந்து ஒரு பொதுவானது. ஸோ அதில் எல்லா சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறவங்களாக இருந்தாலும் ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது முக்கியம். ஸோ இதில் பாஸ் பண்ணால் தான் நமக்கு அடுத்த நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட்ஸை எவாலுவேட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் கொஷின், ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் செயலி. டச் ஸ்க்ரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் தொடுதிரை. வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் புலனம். விடை வகையை கண்டறிக. இப்பக்கத்தில் உள்ளது சுட்டு விடை. ஐந்தாவது விடை வகையை தெரிவு செய்தேன். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது இனமொழி விடை. அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ட்ரெஷரி கருவூலம். ஏழாவது அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணை கேபினெட் அமைச்சரவை. எட்டாவது நாட்டிக்கல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தேர்க. நாட்டிக்கல் மைல் என்றது கடல் மைல். ஒன்பது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக.
பதினொன்றாவது, எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. சரியான விடை. பன்னிரெண்டாவது, பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. சரியான விடை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பதிமூணாவது, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான். பதினாலாவது, விடைக்கேற்ற வினா அமைக்க. பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது என இரு வகைப்படும். பொழுது எத்தனை வகைப்படும்? பதினைந்தாவது, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. நமது வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது? பதினாறாவது, காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று என்ன செய்வர்? பதினேழாவது, இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கலைத்தல். இதற்கு சரியான விடை அழித்தல், சேர்த்தல். பதினெட்டாவது, இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து, பணிந்து. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். பத்தொன்பதாவது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. இருபதாவது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மொழி பெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். அகர வரிசைப்படி சொற்களை சரி செய்க. பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம். இருபத்தி ரெண்டாவது, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. புலி, பூனை, பெட்டி, பேரன். சரியான விடை. இருபத்தி மூணாவது, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்.
மெல்ல, மேடு, மயில், மொட்டு, மோர், மோவல். இருபத்தி நான்காவது வேர்ச்சொல்லின் விளையான பெயர் காண்க. உணர், உணர்ந்தோர். சரியான விடை உணர்ந்தோர். இருபத்தைந்தாவது வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை, முளைத்தல். வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. உரை, உரையாமை. கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறிதல். கொடு. இருபத்தெட்டாவது போவோல். போவால் வேர்ச்சொல்லை கண்டறிக. போ. நடப்பேன் வேர்ச்சொல்லை கண்டறி. நட. முப்பதாவது சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. துய்த்தல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் தேர்க. யானை. சரியான விடை யானை. முப்பத்தி ரெண்டாவது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடிலிருந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது டேஷ் பசு, வெள்ளை பசு. முப்பத்தி மூணாவது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடிலிருந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு டேஷ் அடித்தாள் அடித்தான், வெள்ளை அடித்தான். ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறி. லிட்ரேச்சர் இலக்கியம். நேரான தமிழ் சொல் காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். முப்பத்தாறாவது ஆங்கிலம் சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்யூனிசம் பொது உடைமை. பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். முப்பத்தி எட்டாவது ஒலி மரபு சொல்லை கண்டறிக. குகை, குழறும். சரியான விடை.
முப்பத்தி ஒன்பதாவது மரபு பிழைகள். ஒலி மரபு. குணுகும் என்ற ஒலி மரபு சொல்லுக்கு உரிய பறவை எது? புறா. பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக.
ಅವಳೇ ತಾಯಿ.
நச்சரவம்.
ಅವಳ ಹತ್ರನೇ ಇರ್ತಾನೆ.
நாற்பத்தொன்னாவது பொருந்தா சொல்லை கண்டறிக. வல்லினம். சரியான விடை வல்லினம். பொருந்தா சொல்லை கண்டறிக. இலங்கை. சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? சிறுமி. தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல் எது? சரியான விடை தோழன். எதிர்ச்சொல்லை கண்டறிக. மேலவர், கீழவர். சரியான விடை. பிரித்தெழுதுக. மாசற, மாசு ப்ளஸ் அற. சேர்த்து எழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். நாற்பத்தெட்டாவது அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் மலை. ஸோ நமக்கு ஒரு பத்தி கொடுத்துட்டு ஸோ அதிலேருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கின்ற கொஷினை வந்து கேட்டிருக்காங்க. கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் தேர்க. ஏரா. கப்பலை செல்வதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை தேர்க. சொக்கான். கப்பலை நிலையாக ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பலில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக கப்பல் சாத்திரம் நூல் குறிப்பிடுவது சமுக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? யானையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். சொல்லையும் பொருளையும் பொருத்துக. சரியான விடை. வன்மை ஈகை. மேதை அறிவு நுட்பம். பொறை பொறை குற்றம். மெய் உடல். ஐம்பத்தாறாவது சொல் பொருள் பொறுத்துக. முகில் முகில் மேகம். காலன் யமன். மெத்த மிகவும். சேகரம் கூட்டம். ஐம்பத்தி ஏழாவது சொல் பொருள் பொறுத்துக. புலம் அழகு. கல் மலை. மல்லல் வளம். செரு வயல். சொல் பொருள் பொறுத்துக. ஈரம் இரக்கம். நாணயம் நாணம். வெட்கம் முழவு இசைக்கருவி. செஞ்சொல். திருத்திய சொல் திருந்திய சொல். ஐம்பத்தொன்பது பிழை திருத்துதல். ஒரு ஓர் ஒரு ஓர் சரியாக அமைத்த தொடரை தேர்ந்தெடுத்துக்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அறுபத்தொன்னாவது சரியான பதிலை தேர்ந்தெடுக்க. பிழை திருத்துதல். ஓர் உயிர். அறுபத்தி ரெண்டாவது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அணி என்றும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அறுபத்தி மூணாவது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க.
ನೈಟು.
தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். அறுபத்தி நான்காவது சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
அறுபத்தைந்தாவது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல. அறுபத்தாறு பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுக. குளவி குழவி ஒரு வகை பூச்சி குழந்தை.
ಚೆನ್ನಾಗೈತೆ ಬಾರೆ.
அறுபத்தி ஏழு பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நல்கினால் கொடுத்தாள்.
ನೀವು ಅದನ್ನು ಕಳಿಸ್ಕೊಂಡ್ರೆ
அறுபத்தெட்டாவது பின்வரும் மரபு தொடரை இணையான பொருளோடு பொருத்துக. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல். அறுபத்தி ஒன்பதாவது கலைச்சொல்லை பொருத்துக.
ಚೆನ್ನಾಗಿದೆ.
மித் தொன்மம், எஸ்தட்டிக் அழகியல், டெர்மினாலஜி
ಏನೋ
கலைச்சொல்,
ಬೇಕಾಗಿರೋದೆಲ್ಲ
ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள்.
ಏನ್ ಮಾಡ್ತೀನಿ?
எழுபதாவது சரியான இணையை கண்டறிக.
ದುಡ್ಡು ಅವ್ರಿಗೆ.
ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி.
ಹಂಗಲ್ಲಮ್ಮ, ನಾ ಕೊಟ್ಟಿರೋದು ಹೇಳ್ತೀನಿ. ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳಿಗೂ ಬೇಡ.
கலைச்சொற்களை அறிதல். தவறான இணையை கண்டறிக. சிக்கன் சூப் காய்கறி வடிச்சாறுன்றது சரி தவறு.
ನಾನೇ ಮಾತಾಡ್ತಿರೋದು.
எழுபத்தி ரெண்டாவது கூற்று காரணம் சரியா தவறா? செப்பலோசை வெண்பாவுக்குரியது. திருக்குறளும் நாடோடிகளும் வெண்பாவில் அமைந்துள்ளன. கூற்று சரி, காரணம் சரி. எழுபத்தி மூணாவது கூற்று காரணம் சரியா? ஒரு எழுத்தோ பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். மீ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழி மேகம் என்று பொருள் தரும். கூற்று சரி, காரணம் தவறு. எழுபத்தி நாலாவது கூற்று காரணம் சரியா தவறா? சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். காரணம் பகுபத உறுப்புகள் ஐந்து வகைப்படும். கூற்று சரி, காரணம் தவறு. எழுபத்தைந்தாவது குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானவற்றை கண்டறிக. சுடு சூடு சுடுதல் தீக்காயம். எழுபத்தி ஆறாவது குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபடுத்துக. தொடு தோடு தொட்டு பார்த்தல் அணிகலன்.
ಐನೂರು ಐನೂರು ರೂಪಾಯಿ ಚಿಲ್ಲರೆ ಕೊಡ್ತೀನಿ.
ನೀನು ಅಷ್ಟು ಸೋಂಬೇರಿನ ನಾನು ಅಷ್ಟು
இருபொருள் தருக. அணி, அழகு, அணிகலன்கள்.
ಇದು
இருபொருள் தருக. திங்கள், மாதம், சந்திரன். எழுபத்தொன்பதாவது இருபொருள் தருக. தாரணி, வையம், உலகம். எண்பதாவது பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உரி உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இறந்த காலம். அன்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கொதி, சோறு, கொதி வந்தது. எண்பத்தி ரெண்டாவது சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்கும். எலிவலை டேஷ் தனிவலை வேண்டும். எலிவலையானாலும் தனிவலை வேண்டும். எண்பத்தி மூணு சரியான இணைப்புச் சொல்லை கண்டறிக. நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. எண்பத்தி நான்கு சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. எண்பத்தைந்து சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்கள் பேச வேண்டும். சரியான வினா சொற்களை தேர்ந்தெடு. எப்படி சொற்களை பேச வேண்டும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான காலத்தை தேர்ந்தெடு. அங்கு வருவீர்கள். எதிர்காலம். எண்பத்தாவது பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். இறந்த காலம். தொண்ணூறு பின்வருவனவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக.
ಎರಡು ಮಕ್ಕಳು.
உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். தொண்ணூற்றி ஒன்று சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. தொண்ணூற்றி ரெண்டு பின்வருவனவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சரியாக சொன்னாய். தொண்ணூற்றி மூணு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியானதை கண்டறிக. அவன் தலையணையில் படுத்தான்.
ಅವನು ಹೇಳಿಲ್ಲ.
தொண்ணூற்றி நாலு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சரியானதை கண்டறிக.
ಇಲ್ಲ, ನಿಜ.
விளக்கு விளக்கு.
ಅದೇ ಜೈನ್.
சரியான நிறுத்தற்குறி உடைய விடையை கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? சரியான நிறுத்தற்குறி உடைய விடையை கண்டறிக. யார் நீ என கேட்டான் கணியன். தொண்ணூற்றி நிறுத்தற்குறியை அறிதல். தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? தொண்ணூற்றி ஊர் பெயர்களின் மறு உருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயரின் மறு உருவை கண்டறிக. மன்னார்குடி மன்னை. ஊர் பெயர் மறு உருவை கண்டறிதல். நாகப்பட்டினம் நாகை. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்தாங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.